வணக்கம், வாங்க வாங்க, enga veettu pongal பார்க்கலாம். enga veettu pongal ரொம்ப சிம்பிளான பொங்கல் தாங்க. எங்கள் வீட்டில் பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு காட்டுறேன். வாசலில் சிம்பிளாக மாக்கோலம் தாங்க போடுவேன். மாக்கோலம் தாங்க பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு மங்களகரமாக இருக்கும். எனக்கு எப்போவுமே மாக்கோலம் போடுறதுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். வாசலில் போகி அன்னைக்கே காப்பெல்லாம் கட்டியாச்சு. பாருங்க, இது தான் காப்பு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. மா இலை, ஆவாரம் பூ, பூளைப்பூ எல்லாம் வச்சு நிலவாசலில் சொருகிடுவாங்க. சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு அடுப்பு வச்சு பொங்கல் வைக்கிறதுக்கு சௌரியப்படாது. அதனால் எப்போவுமே ஸ்டவ் மேலே தான் பொங்கல். ஸ்டவ்வுக்கு மேலே நல்லா மாக்கோலம் எல்லாம் போட்டு திருநீர் வச்சு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பொங்கல் பானைக்கு திருநீர், மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அரிசி களைஞ்ச தண்ணி கூட கொஞ்சம் பாலும் சேர்த்து நல்லா நிறச்சி வச்சுருக்கேன். அடுப்பு நல்லா எரிஞ்சிட்ருக்கு. இஞ்சி மஞ்சள் கொத்தெல்லாம் பக்கத்துலேயே வச்சுருக்கேன். ஒரு சிலர் இந்த இஞ்சி மஞ்சள் கொத்தையெல்லாம் பானையிலேயே கட்டுவாங்க. பானையிலேயே கட்டினா அந்த அடுப்போட சூட்டில் அந்த பச்சை இலையெல்லாம் கருகும் இல்லைங்களா? அதனால் நான் எப்போவுமே பக்கத்தில் வச்சிடுறது. பொங்கல் வச்சு முடித்ததுக்கப்புறமா அந்த மஞ்சள் கொத்தை எடுத்து பானையில் கட்டி பூஜை பண்ணிடலாம். மேலே நுர கட்டிடுச்சு. பொங்கல் பொங்குறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. பொங்கல் அந்த பக்கமாக பொங்கியிருக்கு. கழுவி வச்சுருக்கிற அரிசி பருப்பை சாமியை கும்பிட்டு போட்டுக்கலாம். இதோ பின்பக்கம் பொங்குது பாருங்க.
Pongalo pongal, pongalo pongal.
சாமி கும்பிட்டு அரிசி போட்டதுக்கப்புறமா பாதி அளவுக்கு தண்ணியை இருத்துடணும். அதுக்கப்புறமா கழுவி வச்சுருக்கிற அரிசி பருப்பை அதில் போட்டுக்கலாம். பொங்கல் வேகட்டும். அதுக்குள்ளே இன்னொரு ஸ்டவ்வில் கொஞ்சம் நெய் ஊற்றி முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்து வச்சுக்கலாம். இன்னொரு ஸ்டவ்வில் வெல்லத்தை தட்டி போட்டு தண்ணி ஊற்றி வெல்லம் கரையிறதுக்காக கொதிக்க வச்சுருக்கேன். அடிக்கடி பொங்கலையும் கிளறி கிளறி விட்டு வெந்துருச்சா வேகலையாங்கிறத பார்த்துக்கலாம். அரிசியும் பருப்பும் நல்லா குழைய வெந்துருச்சு. இப்போ கொதிக்க வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை இதில் ஊற்றிடலாம். வெல்லம் பாகு ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. தண்ணியில் கரைஞ்சி ஒரு 2 நிமிஷம் கொதிச்சாலே போதும். அதை எடுத்து நல்லா இருத்து ஊற்றிக்கணும். வெல்லத்தில் மண் இருந்தால் வடிகட்டி ஊற்றுங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் எல்லாம் ஒன்று கலந்து வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். இப்போ பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இஞ்சி மஞ்சள் கொத்தை பாத்திரத்தில் கட்டிடலாம்.
தொட்டு கும்பிட்டுட்டு பூஜைக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். பூஜை பண்ணும்போது வீடியோ எடுத்துகிட்டு இருந்தானா கவனம் பூஜையில் இருக்காது. அதனால் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நான் இந்த வீடியோவை எடுக்கிறேன். இலை போட்டு அதில் வெத்தலை பாக்கு, பூ, பழம், தேங்காய் எல்லாம் வச்சு முழு கரும்பை அப்படியே சைடில் நிறுத்தி வச்சுருந்தோம். வீடியோ எடுக்கும்போது நான் அதை கவர் பண்ண மறந்துட்டேன். பொங்கலும் பரிமாறி தேங்காவை உடச்சி சாமிக்கு கற்பூர ஆரத்தி காமிச்சு சாமி கும்பிட்டோம். சூரிய பகவானே, உலகம் சேமமாக இருக்கட்டும், பஞ்சபூதங்கள் எல்லாம் சரியான முறையில் இயங்கணும், மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்களும் கும்பிட்டுக்கோங்க. சாமி கும்பிட்ட உடனே இலையில சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், சட்னி எல்லாம் பரிமாறி அப்படி சுட சுட பொங்கலை இலையிலேருந்து அள்ளி சாப்பிட்ற சுகம் இருக்குங்களே, ஆனந்த பொங்கலுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.